நீங்கள் இருக்கிற காலம் சாதாரண காலம் அல்ல உலகத்தின் அறிவின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து வரப்போகிற ஜெனரேஷனை பீட்டா ஜெனரேஷன் என்று விஞ்ஞானிகள் அழைக்கிறார்கள் லிசன் வெரி கேர்ஃபுல்லி பீட்டா ஜெனரேஷன் என்னன்னா வர்ற நாட்கள் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இஸ் கோயிங் டு டாமினேட் த வேர்ல்ட் நல்லா கவனிங்க வில் கெட் நியூ நியூஸ் ரிகார்டிங் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது ஒரு புதிய இப்போ காலேஜில் போனால் எல்லா பிள்ளைங்களும் ஏ ஏ ஏ படிக்கணும்னு சொல்லிது அதுக்கு நிறைய ஆப்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு எனக்கு ரொம்ப கம்ப்யூட்டர்லாம் தெரியாது எனக்கு கம்ப்யூட்டரில் தெரிஞ்சது நாலே நாலு காரியம் தான் அதுவும் ஃபோனில் தான் தெரியும் மெயில் அனுப்ப தெரியும் மெயில் ரிசீவ் பண்ண தெரியும் அது வாட்ஸ்அப்பாக இருக்கலாம் இல்லை இமெயிலாக இருக்கலாம் அதுக்கு பிறகு பாட்டு கேட்க தெரியும் பாட்டு அனுப்ப தெரியும் ஆமா அது தெரியும் அடங்கும் மூணாவது யாரையாவது கூப்பிட தெரியும் அதுக்கு பிறகு கூப்பிட்டு பேச தெரியும் உங்க ஊர்ல அதுவும் நின்று போச்சு காலையில கூட ஒருத்தர் பேசட்டுமா நான் சொன்ன முடியாது ஓகே அது தெரியும் போனா கொஞ்சம் நியூஸ் பார்க்க தெரியும் இந்த நாளை தவிர எனக்கு ஒன்றும் தெரியாது எனக்கு அதனால நான் கம்ப்யூட்டர் ஜீனியஸ் நினைக்காதீங்க நான் ரெண்டு மூணு கூட்டத்தில் சொல்லிட்டேன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேச எல்லாரும் ஒளிபரப்பான உடனே போட்டு கேட்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க ஒரு பெரிய கூட்டம் பட் ஐ எம் நாட் கோயிங் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பட் ஐ எம் கோயிங் நல்லா கவனிங்க வேதம் எனக்கு சொல்லுதான் ஒரே ஒருக்கும் அது கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் என் குட்டி பேரன் இருக்க ஆறு வயசு ஏழு வயசு ஆயிடுச்சு வரும்போது தான் என் பேர்தே மறந்துடாங்க சொல்லி அனுப்புனா செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு அவன் அவனுக்கு இந்த வேர்ல்ட் மேப் ரொம்ப இஷ்டம் அவன் ஹண்ட்ரட் அண்ட் ட்வெண்ட்டி செவன் கண்டிப்பா சொல்லுவான் அதுக்கு கேபிட்டல் சொல்லுவான் அங்கே என்ன சொல்லுவான் எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு கேட்டேன் உங்களுக்கு தெரியாத எடுத்துட்டு வந்தான் சிரி ஆப்பிரிக்காவில் எத்தனை பிளாக் பீப்புள் இருக்காங்க எத்தனை ஒயிட் பீப்புள் இருக்காங்கன்னு கேக்குது உடனே சிரி சொல்லுது அதோட நிறுத்தலை அந்த சிறீட்ட என்ன சொல்லலாம் சிறி நான் யாருன்னு சொல்லு பார்க்கலாம் சிறி சொல்லுது நீ அகஸ்டின் ஜபக்குமாருங்கிறவருடைய மகனாய மூத்த மகனுக்கு மூணாவது பையன் சொல்லுது அவன் எனக்கு போட்டு காட்டணும் தான் சொல்றேன் சரி நான் மூணாவது பையன் தானே அதுக்கு முன்னால் யாரும் பிறக்கலையா அவன் என்ன சொன்னான் சொல்றேன் உனக்கு ஏதாவது தெரியலன்னா என்கிட்ட கேளு அவ எல்லா மூளையும் உள்ள வளர்ச்சி உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுக்க போனா இவர் ஏழு வயசுக்காரர் சொல்றாரு சிரி உனக்கு எதாவது தெரியலன்னா என்கிட்ட கேளுன்னு சொல்ற அளவுக்கு புள்ள வளர்ந்து இதுதான் பீட்டா ஜெனரேஷன் சிரிக்கே சொன்னாங்கன்னா அப்பா அம்மாவ பாத்து உங்களுக்கு தெரியலன்னா என்கிட்ட கேளுங்கன்னு சொல்ல போகுது பிள்ள அந்த ஜெனரேஷன் நீ அண்டர்ஸ்டாண்ட் வாட் இ செ சார் யூ ஆர் கோயிங் டு பி இன் வேர்ல்ட் ஒரு மாயான உலகத்தில் நீங்களும் நானும் தள்ளப்படுகிற நாட்களுக்கு வந்து விட்டோம் வேர்ல்ட் நீங்க விரும்பினாலும் விரும்பாலும் நீங்க பேசுற மாதிரி நாம் பேசுற மாதிரி அது பேசும் என் படத்தில் அப்படியே அசைக்கும்

எவ்ரி வேர்ட் இஸ் இம்பார்டன் இன் திஸ் ஃபர்ஸ்ட் வேர்ட் இட் செல்ஃப் ஏசு கிறிஸ்துவின் வருகை நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவது இது நமக்கு ராப்சர் உண்டு இயேசு மேகங்களோடு கூட வருவார் அப்பொழுது கிறிஸ்துவுக்கு மறித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் உயிரோடு இருக்கிற நாமும் அதாவது கிறிஸ்துக்கள் இருக்கிற நாமும் மேகங்களோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம் அவரோடு கூட இருப்போம் என்று தசலோனியருக்கு முதலாவது அதிக முதலாவது இப்பொழுது அதை குறித்து இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்கிறார் என்ன கொடுக்கிறார் சேர்க்கப்படுவதை குறித்து என்னவென்றால் சொல்லுங்க நான் என்று எழுதவில்லை சொல்லுங்க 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 நீர் தானையா மேல போயிட்டு வந்திரு மூணாவது வாரம் வரைக்கும் போயிட்டு மனுஷர்கள் தூதர்கள் பேசுறதா தெரியாம உமக்கு குழப்பம் மறந்து சரீரத்தில் இருந்தீரா இல்லையான்னு தெரியுது அந்த மனுஷனை குறித்து நான் மேவனை பாராட்ட மாட்டேன்லாம் நீர் தானே சொன்னீரு குருந்தியர்ல பன்னெண்டாவது அதிகாரத்தில் ரெண்டு குறைந்த பன்னெண்டாவது அதிகாரத்தில் இப்ப சொல்றீரு நாங்கள் பக்கத்தில் நல்ல முகத்தை பார்த்து சொல்லுங்க இந்த ரெவலேஷன் ரெவலேஷன் எவனாலும் சொன்னானா ஒரு ஆள் சொல்றத கேட்காத ஒருத்தருக்கு மட்டும் பரலோகத்துக்கு என்னையை எடுத்துட்டு போனாரு அங்க பெண்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள் தாத்தா உமக்கு வயசாயி போச்சு உமமக்கு எதுக்கு இந்த மாதிரி பெண்கள் விளையாடி கொட்டிருக்கலாம் பார்த்து சொப்பனம் பார்த்துட்டு நீ பரலோகத்துக்கு போன நீ எங்களை ஏமாத்துறியே நல்லா கவனிங்க த சப் மிஸ் அஸ் எவ்ரி போர்டன் எவ்ரி கவா அவர் என்ன சொல்லியிருக்கணும் நான் உங்களுக்கு எழுதுகிறாரு நாங்கள் மை விஷன் மை அண்டர்ஸ்டாண்டிங் மஸ்ட் பி டெஸ்ட் பைலி டெஸ்லிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மஸ்ட் பி டெஸ்ட் பை பாஸ்டர் இமானுவாஸ்டர் இமானுவேஷன் பை பிரதர் நாலு பேரும் நாலு கோணத்தில் வெளிப்பாடு வரக்கூடாது சிலருக்கு வரும் கமிட்டி மீட்டிங்ல வரும் சபைகள்ல நாலு பக்கம் எழுப்பான் அவனுக்கு ஒரு வெளிப்பாடு ஒரு வெளிப்பாடு இதெல்லாம் வெளிப்பாடு இல்லை உள்ள இருக்கிற ஆசை அப்படியே பாம்பு மாதிரி வரும் பக்கத்து சொல்லுங்க ஆசைய பார்த்து ஏந்து மாந்து போவாதீங்க மெனி திங் த டிசையர் கம்ஸ் இன் ஃபார்ம் ஆப் ட்ரீம் ட்ரீம் இஸ் interpreted as விஷன் இன்க்ளூடிங் பக்மார் ஸ்பீக்கிங் பிளீஸ் நான் ஒரு ஸ்தாபனத்திற்கு தலைவனாக வைக்கப்பட்டிருக்கிறேன் ஐ நவர் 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 குஷ் எனி அஜெண்டா இன் த மினிஸ்ட்ரி ஃபார் பிப்டி டூ இயர்ஸ் நல்லா கவர்னிங்க

ஏன்னா அதுக்கு முந்தின நாள் தான் தோனியை பார்த்துருக்கேன் எனக்கு எல்லாம் சேர்ந்து இந்த மூளை இருக்குத அது ரொம்ப அழகாக எடிட் பண்ணும் அதுக்கு மிக்சிங் டெக்னிக்கெல்லாம் அழகாக வரும் இதை சேர்த்து இதை சேர்த்து இதை சேர்த்து செங்கோலை பேட்டாக்கி விளங்குதா பக்கத்தில் சொல்லுங்க சபையே ஏமாந்து போயிடாத எனக்கு வந்துட்டு வந்துட்டு சொன்னால் போக சொல்லுங்க கொஞ்சம் ஹார்டா இருக்கும் சிலருக்கு அவருக்கு சொல்லிருக்க எனக்கும் சொல்லணும் சகோதரன் வர்றான்னா ஆறோனுக்கும் சொல்லுவாரு அல்ல லோயா திடீர்னு எனக்கு இருக்குது கிரீக்ல இப்படி இருக்கும் வெளிப்பாடெல்லாம் நிறுத்து எனக்கு காரியத்துக்கு உதவாத வைத்தியம் எல்லாம் வேண்டாம் பக்கத்தில் சொல்லுங்க காரியத்துக்கு உதவாத அவர் எவ்வளவு மேதையா இருந்தாலும் சரி பிஹெச்டி படுத்திருந்தாலும் சரி எனக்கு வேண்டாம் எனக்கு காரியத்துக்கு உதவுத சொல்லிக் கொடுங்க நான் நேற்று கூட்டத்தில் சொன்னேன் பிஹெச்டினா நான் நம்புறேன் பெர்மனன்ட்லி ஹெட் டேமேஜ் சி லெட் அஸ் நாட் கோ அண்ட் டிக் சச் திங்ஸ்

அதுதான் ஏய் பக்கத்து ஊருக்கு சொல்லுங்க ரெலியூஷன்னா ஏ அதை பன்னெண்டு பன்னெண்டு காட்டுங்க தமிழ்ல பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார் வழங்குதா எதுக்கு நான் ஏ பேச வரான்னுட்டு டு மை அண்டர்ஸ்டாண்டிங் டெலியூஷன் இஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்ப நீங்க நம்பும்படியான ஒரு வஞ்சகத்தை அனுப்புவாரா ஆமா ஐயா அனுப்புவார் பழைய பாட்டில் காட்டி கொடுக்கிற ஐயா திருப்புங்கள் ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாவது கிங்ஸ் திகாரம் செகண்ட் சாப்டர் ட்வெண்ட்டி டூ அண்ட் டுவெண்ட்டி த்ரீ எதினால் என்று கச்சர் அதை கேட்டார் அப்பொழுது அது ஜஸ்ட் இருபத்தி ரெண்டு அப்பொழுது அது அப்பொழுது அது நான் போய் இது பாருங்க அதுன்னு போட்டுருக்குது டிரான்ஸ்லேஷன் ஆண்டவர் என்ன கேக்குற இருபத்தி ஓராவது அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு முன்பாக நின்று நான் அவனுக்கு போதனை என்றது அப்பொழுது கர்த்தர் உள்ள ராமோத்தில் விழும்படி உள்ள விழும்படி அவனுக்கு போதனை செய்கிறவன் யார் என்று போதனை செய்கிறவன் யார் என்று கேட்டதற்கு ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியும்

போர்ல வெட்டுண்டு சாகணும் அந்த வெட்டுண்டு சாகும்போது அந்த ஓடுற தண்ணியில இவர் ரத்தம் கலக்கும்போது போது நாய் அதை நக்கி குடிக்கணும் இதை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்யப்படா அருமையான தேவனுடைய பிள்ளைகளை வேதத்தை அழகா படிங்க அன்று எல்லாத்தையும் அழகா எழுதி வச்சிருக்கிறாரு அதுக்கு ஒரு ஆவி புறப்பட்டு வந்து சொல்லுங்க வாசிக்கலாம் அவனுடைய தீர்க்கது சீலின் எல்லாரின் வாயிலும் பொய்யின் ஆவியா இருப்பேன் என்றது ஓ தரிசிகள் அதனால தான் என்கிட்ட யாராவது ப்ராபர்ட்னு சொன்னோனே எனக்கு ஒரு ஷாக் அடிச்சோம் எல்லார் வாயிலையும் பொய்யின் ஆவினாவியா இருப்பேன் என்றது அதற்கவர் அதற்கவர் நீ அவனுக்கு போதனை செய்து அப்படி நடக்க பண்ணுவாய் போய் அப்படி செய் என்றார் அந்த பொய்யை நாவி போய் என்ன செஞ்சுன்னு வீட்டுல போய் படிச்சீங்க பக்கத்துல இருக்கவங்கள கை பிடிச்சிக்கொழுங்க முகத்தை கேளுங்க சொல்கிறது பொய் சொல்கிறானா உண்மை சொல்கிறானானு எப்படி தெரியும் கேளுங்க தீர்க்க தரிசிக்கிட்ட போர்டு போட்டிருப்பான் தீர்க்க தரிசி அதெல்லாம் அதை பற்றி நம்ம கவலை வேண்டாம் நம்ம பொய் சொல்கிறானா உண்மை சொல்கிறனான்னு தெரியணும் த டுடேஸ் சர்ச் நீட் த டிசைனிங் சொல்லிட் கோவானை கேட்டால் சொல்லுவார் நீங்கள் எல்லா விகளையும் நம்பாமல் இது பிதாவின் இடத்துல இருந்து என்று சோதித்து அறியுங்கள் இதெல்லாம் இன்னைக்கு விஷயம் கிடையாது நீ ஏச கண்ணீர் தொடைச்சிட்டே இருக்கிறார் எவ்வளவு கண்ணீர் தொடிப்பார்வோ தெரியல லிஸ்ஸன் அண்டர்ஸ்டாண்ட் த வேர்ட் ஆப் கார் விசிஸ் இன் யூர் ஹேங்ஸ் உங்க மா உங்க மொழியிலேயே எழுதி கொடுத்துருக்குறாரு இதுக்கு விளைக்கிற செலுத்தினவர்கள் எத்தனை பேர் என்று எனக்கு கேட்டு பாருங்கள் ஹிண்டேல் என்கிறவர் மொழி தட்டி வச்சு நடு சந்தில எரிச்சாங்க ஐயா ஆங்கிலத்தில் மொழிபெயர்ச்சி எல்லாருமே தேவஜனமே சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தமார்க்கம் காட்டும் சத்தியம் இந்த பாட்டு எழுதின சாரா நவரஜி அநேக பாட்டுகளை இப்படி உணர்த்து வைக்க முடியும்னு பாடல்களை பாடினாங்க அந்த போடுங்க பிரத சத்தியவேதம் இருக்குதா தெரிஞ்சதுன்னா என் கூட அந்த ரெண்டு கவியை மட்டும் பாடுங்க எல்லாரும் சொல்லிடுறேன் நான் அதை இப்படி சொல்லுவேன் அதாவது இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா உடனே ஏடிஎம் மிஷின் நினைக்கிறது ஆண்டவர் என்னது ஏடிஎம் மிஷின் ஆமாம் ஒருத்தர் என்ன சொன்னார் எஸ் ஆயா நாற்பத்தி நாலு பத்து நாற்பத்தி நாலு பத்து கார்டு போட்டாச்சு அவர் சொல்லுது இன்வாலிட இன்வல இன்வாலிட் பாஸ்வேர்டு இன்வேலிட் நிச்சயம் இவர் இல்ல இந்த டெலிவிஷன்ல வர்ற அவர் டெய்லி சொல்றாரு அந்த நம்பர் போட வேண்டியது இதுவும் தலையிட மூணாவது பெரிய ஊழியக்காரன் அவர் அவர் சமூகத்துல இருந்து கொண்டு வர்றார் பத்தர் காட்டினார் சொல்றார் அதை போடு இன்வாலிட் மறுபடி காடு ஒழுங்க வேலை செய்ய மாட்டேங்குது யாரு சொன்ன வாக்கு தத்துவத்தையும் போட்டா வர மாட்டேங்குது ஏதாவது நமக்கு ஆக்சுவலி சேஞ்ச் யுவர் பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு சேஞ்ச் யுவர் பாஸ்வேர்டு எதுக்கு அந்த வாக்கு தத்தமாகிய தினப்பலனை பின்னால தெரிஞ்ச அது மட்டும் படிச்சா போதுன்ட்டு இருக்கீங்க வாக்குத்தம் தேவ சுபாவத்துக்கு என்ன நடத்தணும் வாக்குத்தத்தை நம்புற வேணாம் எனக்கும் ஆண்டு ஒரு வாக்குத்தம் கொடுத்துருக்காரு உன் மேல ஒருத்தர் கை போடலன்னு சொன்னாரு ஒரு தடவை தவிர அது என்னுடைய பெயரை பாக்குறதுக்காக போட விட்டாரு கவனிங்க நமக்கும் யாராவது ஒரு வாக்கு தாத்தம் சொல்லுங்க பாஸ்டர் புது வருஷத்துக்கு என்ன வாக்கு கொடுத்தீங்க பாஸ்டர் ஸ்டாப் ஸ்டாப் சுத்தர்கள் போகும் வாதையின் தீபம் நம்புறவங்க மாத்திரம் சொல்லலாமா நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு போயிடறேன் நீங்கள் வாக்குத்தான் பார்ப்பேன் பாருங்க நான் கிரெடிட் சோசிங் எடுப்போம்னு கார்டு எடுக்கணும்னா கார்டு எடுங்க வசனம் தெளிவாக சொல்கிறது அந்த ஆவி வந்து அவர்களுக்கு சொன்னதுன்ற அந்த இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டதில் ஒரு ஆள் மட்டும்தான் சொன்னான் அவன் தான் தரிசனம் சொன்னான் நானூறு தீர்க்க தரிசிகள் இருந்தார்கள் சிதைக்காவோட ஒரே ஒரு தீர்க்க சொன்னான் மிக யுத்தத்துக்கு போய் வீட்டுக்கு வர ஜெயிச்சிருக்கு இது என்ன லோ ஆகா பையா வீட்டுக்கு வர மாட்டேரு ஜெயிச்சிருகா பாத்தியா யோச பாத் நான் சொன்னேன் பாத்தியா இவன் நம்மளை கொடுத்து நம்ம எப்பவும் நமக்கு தீமையா சொல்றாங்க இவன் இவனை உள்ள போட்டு கசப்பு கீரை உங்க ஊர்ல கொடுக்குறாங்களா அந்த கீரை சாப்பிட கூட உங்கள் ஊரில் கசபக்கீரை இருக்குல்ல நம்ம அதை ஃபுட்டு சாப்பாடு கொடுத்துட்டான் இவன் சொல்லிட்டான் நீ திரும்பி வர்ற வரைக்கும் நான் சாப்பிட்றதுக்கு ரெடி நீ திரும்பி வர மாட்டீர நீ தான் திரும்பி வர மாட்டீர் ஐயா மறுபடியும் பக்கத்தில் உங்க கைப்படி சொல்லுங்க நானூறு பேர் சொல்றத நம்புவியா தேவ மனுஷன் சொல்றத நம்புவியா கூட சில தீர்மானங்கள் மெஜாரிட்டி இப்படி போகுது மெஜாரிட்டி பாழா போகுது இட்ஸ் நாட் மெஜாரிட்டி மைனாரிட்டி இன் கிங்டம் இட் இஸ் தியோகிரசி டெமோகிரசி சர்ச் இன் மினிஸ்ட்ரி டெமோக்ரஸி இல்ல இட் இஸ் தியோகிரசி நம்ம இல்லை இல்ல சொன்னது கேட்கணும் மொனார்கி இல்ல டெமோக்கிரசி இல்ல ஆண்டவர் அர்த்தம் அவருடைய வழி அவர் என்ன சொல்றாரு நாலு பேர் கேட்டால் ஆண்டவர் நாலு பேருக்கு நாலு வெளிப்பாடு கொடுக்க மாட்டார் ஒரு வெளிப்பாடு தான் கொடுப்பார் விளங்குதா இப்போ வெளிப்பாடுகள் எப்படி புரிந்து கொள்றதுன்னு பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்